உங்கள் வீட்டில் கிட்ஸ் பேபிலாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த டைப்பர் கேண்டி பேக் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த டைப்பர் பேக்கில் நிறைய திங்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற மாதிரி செப்ரேட் செப்ரேட்டாக நிறைய ஆர்கனைசர் இருக்குது. இந்த பேக்கில் நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி ஆர்கனைசர் வந்து நம்ம டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். வெல்க்ரோ டைப் தான், நம்ம வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இல்லை நம்ம பெருசாக ஏதாவது ஸ்டோர்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அந்த ஆர்கனைசர் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். எனக்குமே பாப்பாவோட எசென்ஷியல் எல்லாமே கேரி பண்ணுறதுக்கு ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாகவும் ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுற மாதிரியும் இருந்துச்சு. பேக்கோட நாலு சைட்லையும் சுற்றி சுற்றி நிறைய சின்ன சின்ன பாக்கெட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நம்மளோட சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து தனித்தனியாக வந்து நம்ம செக்ரேட் பண்ணி வச்சுக்கலாம். வெளியெல்லாம் போகிறப்போ ஈஸியாக கேரி பண்ணிட்டும் போய்க்கலாம். பேபி கூட கார் ட்ராவல்லாம் பண்ணுறோன்னா ஈஸியாக கேரி பண்ணிட்டு போய்க்கலாம். ட்ராவல் டைமில் டைப்பர்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா திங்ஸுமே இந்த ஒரே பேக்கில் வச்சுக்கலாம். அண்ட் நைட் டைமில் நம்மளோட பெட் பக்கத்தில் வச்சிட்டோம்னா நம்மளோட ஃபோன், ஏசி ரிமோட்ஸ்லாம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் நைட் டைம்ஸ்லாம் பேபியோட திங்ஸ்லாம் தேட வேண்டியதில்லை, ஒரே இடத்துல வந்து இருக்கும். நான் இந்த டைப்பர் கேண்டி பேக் மீஷோவில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஜஸ்ட் த்ரீ ஃபார்ட்டி ருபீஸ் தான். இந்த ப்ரைஸ்க்கு ரொம்பவுமே ஒர்த்தாக இருந்தது. சூப்பரான ஒரு பேபி ஃபைன். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் லிங்க் வேணால் என்னோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் டிஎம்க்கு லிங்க் சென்ட் பண்ணிடுறேன். பாய்.